BRICS கரன்சி பற்றி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் பேசியிருக்கிறார். ஏற்கனவே ட்ரம்ப் சொன்னார், இந்த பிரிக் கரன்சி அப்படிங்கிறதை ஒன்று வந்து கொண்டு வந்தால் நான் நூறு சதவீதம் அந்த நாடுகள் மேலே நான் டாக்ஸ் விதிக்க போகிறேன் அப்படின்னு அவர் பயமுறுத்தி இருந்ததை பார்க்கிறோம். அதற்கு ஒரு பதிலாக இப்போ அவர் கேட்ட பொழுது அவர் சொல்லியிருக்காரு, தற்போது நாம் வந்து நம்ம நாடு வந்து BRICS கரன்சி பற்றி எந்த முடிவும் எடுக்கலை. ஏன்னா இப்போ நம்மளுடைய ஃபோக்கஸ் எல்லாமே எதில் இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம நாட்டு கரன்சி, நம்ம நாட்டு ருப்பி, அதை வந்து எவ்வளோ தூரம் நம்ம வந்து வலு வலுவுள்ளதாக ஆக்கப் போகிறோம், அதை தான் நம்ம வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ BRICS நாடுகளுக்கு தனி நாடுகளுக்கு இடையே இந்த கரன்சி அப்படிங்கிறது மேலும் கூட பல பொருளாதார சிக்கல்களை அந்த செக்டாரில் வந்து ஏற்படுத்தலாம். அதனால் அதனுடைய விளைவுகள், சாதக பாதகங்களை எல்லாத்தையும் நம்ம ஆலோசிக்காமல் அதை முடிவு எடுக்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் இப்போ நம்ம அந்த டீ டாலரைசேஷன் அப்படிங்கிறதையும் விட நம்ம இந்தியன் ருப்பியை எந்த அளவுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக ஆக்கப் போகிறோம், அதில் தான் நம்மளுடைய கவனம் இருக்கிறது அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
இது ஒரு நல்ல ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்குறேன். இதை வந்து இடதுசாரிகள் சிலர் வந்து ஏதோ அமெரிக்காவுக்கு முன்னாடி ஜெய்சங்கர் கவுந்துட்டாருங்கிற மாதிரி எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதையும் நான் பார்த்தேன். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், BRICS கரன்சி வந்தாச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இன்னைக்கு அமெரிக்காவுக்குள்ள இடத்துல சைனா உலகத்தில் ஏகாதிபத்தியத்தை செலுத்தும். ஏன்னா இந்தியா, ரஷ்யா, பிரேசில் இந்த நாடுகளோட எக்கானமி புட் டுகெதர் சைனாவுக்குள்ள எக்கானமி கிட்ட கூட வராது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது யாருக்கு லாபமாக போகும்? சைனாவுக்கு தான் அது லாபமாக வரும்.
சைனாவுக்கு லாபமாகும்
இதை அழகாக புரிந்து கொண்டாங்க. ரெண்டாவது, அவர் சொன்ன ஒரு வார்த்தையோட சூட்சமத்தை யாரும் புரிஞ்சுக்கல. I am working to strengthen Indian economy, அவ்வளோதானே அவர் சொல்கிறார். இந்தியன் கரன்சி பாருங்க, பல நாடுகளோட ருப்பிக்கு டைரக்ட் கன்வெர்டபிலிட்டி கொண்டு வந்துட்டாங்க, ஆல்ரெடி கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்தியன் கரன்சி
இப்போ வந்து ஸ்ரீலங்காவில் டைரக்ட் கன்வெர்டபிலிட்டி, இந்த துலுக்க நாடுகளில் ஒன்றரை நாடுகளில் டைரக்ட் கன்வெர்டபிலிட்டி வந்தாச்சு, ருப்பிக்கு டைரக்ட் கன்வெர்டபிலிட்டி. இப்படி பல நாடுகளில் ருப்பி டைரக்ட் கன்வெர்டபிலிட்டி கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், எங்கெங்கெல்லாம் டாலர் பஞ்சாயத்து இல்லையோ அங்கெல்லாம் இந்தியன் கரன்சியே டைரெக்டாக போகிற மாதிரி வந்துட போகுது. ஸோ அப்போ BRICS கரன்சிங்கக்கூடிய ஒரு கரன்சி, இன்னொரு பக்கம் வந்து டாலர் அப்படின்னு ஒரு பைப்போலார் எக்கனாமிக் சிஸ்டம் இருக்காது.
டாலர்
இப்போ ஒரு மல்டிபோலார் எக்கனாமிக் சிஸ்டத்தை இந்தியா மெல்ல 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 ஏற்படுத்தி வருகிறது. அப்போ எந்த நாடும் ஆதிக்கம் செலுத்த முடியாது.
நிச்சயமாக
எந்த நாட்டுக்கு என்ன உண்டோ அவங்க உழைப்புக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த நாடு. அமெரிக்காவும் சுரண்ட வேண்டாம், சீனாவும் சுரண்ட வேண்டாம். அப்போ இதுதான் உண்மையான ஒரு இண்டிபெண்ட் பாலிசி. நான் அமெரிக்காவை நம்பியும் இல்லை, நான் இன்னொரு க நாட்டையும் நம்பி இல்லை, நான் எல்லா நாடோடையும் நான் டைரெக்டாக நான் வர்த்தகம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இந்த தைரியத்துடன் இன்னைக்கு சொல்கிறாங்க. அப்படின்னா காரணம் என்னென்னா, இவ்வளவு தூரம் பல நாடுகளோட கன்வெர்டபிலிட்டி கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டு வந்துருங்க.
இன்னும் ருப்பி இதோட இனி பல இடங்களில் வித வித சைனாவுக்கு மேலே சில சில டேரிஃப் எல்லாம் அமெரிக்கா விதிக்கிறதுன்னு வைங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அடுத்த மேனுஃபேக்சரிங் டெஸ்டினேஷன் எதை சூஸ் பண்ண முடியும்? நூறு பர்சன்ட் டேரிஃப்னா அடுத்து இந்தியா தானே.
இந்தியா தான். ஆமா
ஸோ நீங்கள் நினைக்கிற வந்து மேக் இன் இந்தியான்னு எல்லாம் இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, உலகத்தின் மேனுஃபேக்சரிங் ஹப்.
ஆமா,
இது இந்தியா உலகத்தின் மேனுஃபேக்சரிங் ஹப்பாக இந்த ஒரு பிரச்சனையை வைத்துக்கொண்டு எப்படி அதை பயன்படுத்துவதுங்கிறது பார்க்கறது தானே எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியோட வேலை.
நிச்சயமாக
அமெரிக்காவுக்கு நான் காவடியை தூக்கணுமா, இவனுக்கு காவடி தூக்கணுமாங்கிறதையும் கூட எனக்கு நானே காவடி தூக்குறது தான் ஏன் சரி அப்படிங்கக்கூடியதை முதல் முறையாக மோடி ஆட்சியில தான் இந்த வார்த்தையை நம்ம கேட்க முடியுது. இதுக்கு முன்னாடி சுஷ்மா ஸ்வராஜ் சொன்னாங்க, இன்னைக்கு வந்து ஜெய்சங்கர் சொல்றார்,
ஜெய்சங்கர் சொல்றாரு.
எந்த நாட்டுக்காகவும் நாங்கள் காவடி தூக்க மாட்டோம். அதே நேரத்தில் இப்போ பாருங்க, அது ஒரு ஒரு டாப் எக்கானமியாக வளர்கிறதுக்குள்ள இன்னொரு இண்டிகேட்டரை இப்போ பல நாடுகள்ல இருந்து, ஜப்பான், சில கொரியாங்கிறது பல நாடுகள்ல இருந்து வந்திருக்கு இம்போர்ட்டாக வந்த பொருள். அதெல்லாம் இவ்வளோ நாளில் மேனுஃபேக்சரிங் டேட் எக்ஸ்பைரி ஆக போகுது, இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸுக்கு ஒத்து வர்ற மாதிரி இந்த ப்ராடக்ட் இல்லைன்னு திருப்பி அனுப்பியிருக்காங்க பல ப்ராடக்டை இம்போர்ட் பண்ணதை.
ஆமா,
ஜென்ரலாக இதெல்லாம் டாமினன்ட் கண்ட்ரிஸ் தான் செய்யும். அமெரிக்கா இந்த மாதிரி செய்யும். வேற நாடுகள் ஏதோ உள்ளதை கிடச்சா பரவாயில்ல, எங்கள் மார்க்கெட் இந்த மார்க் இந்த செக்மெண்ட்டு தான் எங்கள் மார்க்கெட்டு, ஓட்டி விடு, மக்களுக்கு என்ன போனால் என்ன, உனக்கு சுகர் கூடினா என்ன, இல்லை வேற ஏதாவது கூடினா என்ன, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாது. ஏன்னா அவனுக்கு சர்வைவலே பிரச்சனை.
கரெக்ட்
அப்படி இருந்த இந்தியா இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடை எடுக்கிறது அப்படின்னு சொன்னா, எனக்கு ஏன் ஏன் பிரிக்ஸு நாணயம் வேணும், ஏன் தனி நாணயத்திலேயே நான் உலகத்தை ஆள்றேன் அப்படிங்கக்கூடிய ஒரு ஃப்யூச்சர் ஃப்யூச்சரில் rupee should be a major currency.
correct.
அதை நோக்கிய பயணத்தின் முதல் படியாக நான் இந்த அறிவிப்பை பார்க்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொன்று நீங்கள் வளர்த்து விட்டுக்கிட்டு இன்னொருத்தருக்கு நீங்கள் சாமரம் வீச, இப்படிதான் உலக அமெரிக்கன் கரன்சியை வளர்த்தி விட்டுச்சு. கொஞ்சம் நாடுகள் ரூபலை வளர்த்தி விட்டாங்க அந்த காலத்தில். கம்யூனிஸ்ட் ஒழிஞ்சு போன அப்புறம் அவன் கதி அதோ கதியாச்சு. இப்போ நீங்கள் ஏன் இப்போ சைனாவுக்கு வால் பிடிக்கணும்? அதனால் இது வந்து ஒரு நாடு தனக்குள்ள தனி வளர்ச்சியை ம பாத் பண்ணி, எனக்கு வந்து I don't want American way, I don't want Chinese way, I don't want some other way, I only want Indian way.
Indian way.
இந்த ஒரு போக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நம்ம பார்க்குறோம். உண்மைக்குமே இது வலுவான பாரதத்திற்கான அடிப்படையான விஷயமாக நான் பார்க்கிறேன். இது பாராட்டப்பட வேண்டியது. இதற்காக வருந்த வருத்தப்படக்கூடிய பல இடதுசாரிகள் இருப்பாங்க. அவங்க தான் இந்த பக்கம் பக்கமாக ஐயோ கவுந்து விட்டார்களே, ஐயோ மறந்து விட்டார்களே அப்படின்னு சொல்லி சைனாவுக்காக வேண்டி நீங்கள் எழுதி கொண்டிருங்கள். அதே நேரத்தில் வேற சிலர்கள் வந்து இவர் இப்படி சொல்லிட்டார், அதனால் இவர் பிரிக்ஸில் போய் இந்தியா ஒத்துக்கிட்டாச்சுன்னா அது ஆன்டி அமெரிக்கன் ஆகிடக்கூடாது, அப்படியே ஆயாச்சுன்னா பிரச்சனை, அதனால் இந்தியா மேலே நீ வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் போய் பேசக்கூடிய சில ஆட்கள் இருக்காங்க. இங்கேருந்து ஒரு அம்மா கூட இருக்குது, அந்த பிரமீலா ஜெயபால்னு.
ஆமா.
அந்த அம்மாவுக்கு இந்தியா மேலே என்னெல்லாம் தடை அமெரிக்கா விதிக்கணும்னு உலகத்தில் இருக்கிற அம்புட்டு தடை இந்தியா மேலே விதிக்கணும்னு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அது அப்பப்போ ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் விடுது. ஸோ அந்த மாதிரியான கூட்டங்கள் மத்தியில் இப்போ வந்து அதை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம காரியத்தை கரெக்டாக சாதிச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லை. இதுதான் இந்த ஸ்டேட்மெண்ட்டில் நாம் பார்த்த ஹைலைட். தொடரட்டும் மோடி அரசின் இந்த பணி. பாரதத்தை வல்லரசின் பாதையில் அழைத்து செல்லக்கூடிய பாலிசியாக நான் இதை பார்க்கிறேன்.